நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாப்போமா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம இலக்கியா வந்து ஐயோ நம்ம குடும்ப டாக்டர் இருக்கிற போது நாம எதுக்கு மொத்த டாக்டர் கிட்ட போய் கெஞ்சின்னு இருக்கணும், அவங்கள வச்சு ஒரேடியா ஆப் வச்சுட்றாமே அப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்க. உடனே நம்ம ஜானகி இருந்து சரி நீ சொல்ற மாதிரி இருந்தா நல்ல விஷயம் தானே, ஒரேடியா அஞ்சுல துரத்தி அடிச்சுட்டு அப்புறம் கௌதம் வர வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசினு இருக்காங்க. நம்ம கௌதம் இப்போ அப்படியே சும்மா உத்தரவு காண்டம் வர்றாரு. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நான் எந்த நம்பிக்கையில அந்த வீட்டுக்கு திரும்ப போகும்னு சொல்லிட்டு நீ போய் பேசினு இருக்க, ஒருவேளை அந்த சொத்தெல்லாம் விட்டுட்டு உன்னால வர முடியலையே அதுக்காக தான் அந்த மாதிரி எல்லாம் பண்ணின்னு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியாவை பார்த்து கேட்டுறாரு நம்ம கௌதம். என்ன வார்த்தை என்ன பார்த்து கேட்டீங்க, என்ன வார்த்தை கேட்டீங்க, எல்லாமே ஜானகி அம்மாக்காக தான். இத்தனை வருஷம் உங்களுக்கு என்ன நோகாம நீங்க விட்டுட்டு வந்துனே இருந்தீங்க, பெத்த புள்ளைய இத்தனை வருஷம் வளர்த்து ஆளாக்கி ஒரு லெவல் கூட்டின்னு வந்து விட்டுட்டு அவங்க திடீர்னு இல்லைன்னா அந்த வலி அவங்களுக்கு அந்த பெத்தவங்களுக்கு மட்டும்தான் தெரியும், நம்மளுக்கு என்ன அது ஒரு வழியாவே தெரியாது. என்னடா இது நார்மலா நம்ம வந்துட்டோம் உங்களுக்குன்னு ஒரு உரையர் வைக்க, ஆனா அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களோட உயிர் மூச்சு எல்லாமே நீங்க தான், உங்க பின்னாடி தான் அவங்க சுத்தின்னு வராங்க. அந்த அன்பு உங்களுக்கு புரியல, தேவையில்லாம உங்க பாட்டுக்கு எதோ பேசினு இருக்கீங்க. எனக்கு தேவைதான், நீங்களும் உங்க அம்மாவும் சந்தோஷமா இருக்கணும், ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கணும்னு நினைச்சல, எனக்கு தேவைதான், நான் முட்டாள் தான், இப்ப நான் முட்டாள் தான், ரெண்டு பேரும் தனியா வந்து வர்றதுக்கு எவ்வளவு நாள் ஆகும், குடும்பத்துல பிரச்சனை அது இதுன்னு சொல்லிட்டு தீர்த்துக்கிட்டு எதுக்கு தனியா வந்தாவே நம்ம சந்தோஷமா இருக்காங்க, எப்பவே நான் கூட்டு வந்துருப்பேன். ஆனா குடும்பம்னா இப்படிதான் இருக்கணும், குடும்பம்னா இப்படி இருந்தாதான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு ஒண்ணா பார்த்து பார்த்து பண்ண என்ன பார்த்து இன்னும் பேச்சு பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியா கதறி கதறி அழ ஆரம்பிக்கிறாங்க. உடனே நம்ம கௌதம இலக்கிய இலக்கியா சொல்லுக்குட்டி புச்சுக்குட்டி அழாதாங்க அப்படின்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்தின்னு இருக்காங்க. அதே சமயத்துல மறுநாள் அந்த டாக்டர் இன்விடேஷன் கொடுக்க வராங்க. கார்த்தி பார்த்துட்டு டாக்டர் அப்படின்னு சொல்ல, அத்தி சூப்பர் அத்தி, என்ன அத்தி இந்த மாதிரி வந்துட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா பேசினு இருக்க. தான் பொண்ணுக்கு இந்த மாதிரி கல்யாணம் பா அப்படின்னு சொல்லிட்டு இன்விடேஷனை கொடுக்க உடனே பார்க்கணுமே அதை வாங்கிக்கிட்டு சந்தோஷம் மனசு நிம்மதியா இருக்கு. இப்பதான் எனக்கு நல்லா சந்தோஷமா இருந்தா சரி, வாழ்க வளமுடன் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்தி விடுறாரு. பா நம்ம தலம் வாழ்த்துறாங்க, இதை கேட்கறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கே ஒரு பக்கம் சிரிப்பு வருதுன்னா பாத்துக்கோங்களேன். அது மட்டும் இல்லாம மருமக்கா நம்ம அஞ்சலி இருக்கால, அவர் வந்து பிரெக்னெண்டா இருக்கான்னு சொல்லிட்டு சொல்லி உடனே நான் அங்க இருந்து நானும் செக்அப் பண்ணிருக்கேன். சரி வாமா வந்து உக்காரு வா செக்அப் பண்ணி பாத்துடலாம், ஃப்ரீயா செக்அப் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட இருக்கிற காசுக்கு நீ எங்கனாலும் செக்அப் பண்ணுவீங்க, ஆனா நான் பார்த்த மாதிரி ஒரு மனசு திருப்தி ஆகாதுல்ல, என் அக்கா நீங்க பார்த்தாதாங்க எனக்கு சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி வச்சாங்க பாரு ஒரு ராப்பு. உடனே அவ அப்படியே முழிக்கிறா திரு திரு திருன்னு, என்னடா இது நான் பண்ண போறா இது ஒண்ணு நடக்குது அம்மா என்ன பண்ண போறோம் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பயத்துல கதறி கதறி அழுறாங்க நம்ம அஞ்சலி. அப்படியே ஐயோ எனக்கு தலை சுத்துறே அப்படின்னு, தலை சுத்தினாலும் பரவாயில்ல அதுக்கும் நான் ட்ரீட்மெண்ட் பார்ப்பேன், நான் தானே டாக்டர், நீ சுத்தி விழுந்தாலும் சுத்தாம இருந்தாலும் நான் தானே பார்ப்பேன், ஃபேமிலி டாக்டர். கார்த்திக் என்ன டவுட் வந்துருச்சு எதனால அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அஞ்சலி அடிக்கடி வித்த கட்டுறதுனால இவ்வளவு எதுக்கும் நம்ம சந்தேகப்பட்டுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கன்னு சொல்லிட்டு விட்டுறாங்க. அவங்க நல்லாவே செக் பண்ணி பார்த்துட்டு அப்படி ஒண்ணுமே தெரியலையே, வயிற்றுல குழந்தை இருக்கிற மாதிரி எல்லாம் நார்மலா தானே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னது நார்மலா இருக்கா என்னடா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு ருத்ரம் நான் நான் ரெடி தான் வரவா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கார்த்தி ஒரு பக்கம் ரெடியா போற, நான் இந்த இடத்த விட்டு ஓடவா அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி ஒரு பக்கம் ஓட, அடடா பாக்குற கண்ணுல காட்சி இருக்கு. எப்பா பாப்பா இந்த மாதிரி ஒரு வாரம் எங்கேயுமே கிடைக்காது, அந்த மாதிரி இருக்கு. சோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.